ஆடி அமாவாசையை முன்னிட்டு காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு சென்று பக்தர்கள் வழிபட கூடுதலாக 2 நாட்கள் அனுமதி கேட்டு ஆலங்குளம் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் போராட்டம்.
கலெக்டர் உட்காந்துக்கிடுவோம். அவர் கலெக்டர் பதில் சொல்லணும்ல. தென்காசி போக கூடாது, நாங்க அதுக்கு
நெல்லை மாவட்டம் பாபநாசு காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவிலுக்கு ஆடி அமாவாசையை முன்னிட்டு பக்தர்களுக்கு நெல்லை மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஜூலை 22ஆம் தேதி முதல் ஜூலை 25ஆம் தேதி வரை வழிபாடு செய்வதற்கும், ஜூலை 26ஆம் தேதி கோவிலில் தங்கியுள்ள பக்தர்கள் பொருட்களை கீழே இறக்குவதற்கும், பொதுமக்கள் ஜூலை 22ஆம் தேதி காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை பாபநாசம் சோதனை சாவடியிலிருந்து கோவிலுக்கு செல்ல தனியார் வாகனங்கள் அனுமதிக்கப்படும் என்றும், கோவில் பராமரிப்பு பணியின் காரணமாக ஜூலை 20ஆம் தேதி மற்றும் ஜூலை 21ஆம் தேதி பாபநாசம் வன சோதனை சாவடி மூடப்படும் என்று நெல்லை மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆலங்குளம், அரியபுரம், காளத்திமடம், நல்லூர், புதுப்பட்டி, மருதம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை முன்பு இன்று திரண்டனர். காரையாறு சொரிமுத்தையனார் கோவிலுக்கு தனியார் வாகனங்களில் செல்ல ஜூலை 22ஆம் தேதி ஒரு நாள் அனுமதி வழங்கப்பட்டிருப்பது எங்களுக்கு போதுமானதாக இல்லை. ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லும் போது போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இதனால் ஜூலை 20ஆம் தேதி மற்றும் ஜூலை 21ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் கூடுதலாக தனியார் வாகனங்கள் பாபநாசம் சோதனை சாவடியிலிருந்து கோவில் வரை சென்று வர அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆலங்குளம் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்க மறுக்கும் நிலையில் மீண்டும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக மக்கள் தெரிவித்தனர். ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் வெண்கல சிலை பராமரிப்பு மற்றும் கல்வி வளர்ச்சிக்குழு சார்பில் ஆலங்குளம் மண்ணின் மைந்தரும் வடசென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான MS திரவியம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், துணைத் தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் நகர செயலாளர் சாமானியன் MS Subbaiah, வழக்கறிஞர்கள் ராஜா, கருப்பசித்தன், கண்ணன், சத்திரிய சான்றோர் படை தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் அலெக்ஸ் மற்றும் நிர்வாகிகள் ஒயிட் மோகன், பாரதிய ஜனதா கட்சி சார்பில் லிங்கவேல் ராஜா, தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட வர்த்தக அணி மனோஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பத்மநாதன், இளைஞரணி ரமேஷ் ஐயப்பன், கடையம் வடக்கு ஒன்றிய லட்சியகாந்தன், மாவட்ட விவசாய அணி சித்ரா சந்திரலேகா, மாணவர் அணி விஜய், மாவட்ட வழக்கறிஞர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சுனில் மற்றும் நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், வேன் ஓட்டுநர்கள், இளைஞர்கள்
ஆலங்குளத்தில் காமராஜர் சிலை முன்பு பெண்கள், கிராம மக்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆலங்குளம் மக்கள் போராட்டத்தையொட்டி ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.